அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நல்லாவே தெரியும், வரக்கூடிய காலகட்டங்களில் மிக விரைவாக தமிழ்நாடு teacher eligibility test அதுக்குண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்களும் நிறைய இடத்துல வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, teacher eligibility test நோட்டிஃபிகேஷனாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடி நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த teacher eligibility test பொறுத்த வரைக்கும் நீங்கள் 5 சப்ஜெக்ட் வந்து படிக்கணும். கடைசி நேரத்தில் வந்து நம்மளால் படிக்க முடியாது. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடி சில சப்ஜெக்ட் வந்து தெளிவாக படிச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம 82 மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ எப்பயுமே நினச்சிக்கிங்க, 82 மார்க்குங்கிறது எலிஜிபிலிட்டி மார்க்கு 150 மார்க்குக்கு. ஓகேங்களா? 150 கொஷின்ஸில் நீங்கள் 82 கொஷின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். ஸோ 82 மார்க்குக்காக நீங்கள் படிக்க வேண்டாம். இதுலேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் எடுக்கிற மாதிரி நீங்கள் படிச்சிக்கிங்க. ஆனால் 82 மார்க்குலேருந்து நமக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் கூட எப்போ கூட நடக்கலாம். ஓகேங்களா? ஸோ கம்பல்சரி 82 மார்க் எடுத்தால் மட்டும்தான் நம்ம எலிஜிபிலிட்டி. இதுலேருந்து ஒரு மார்க் கம்மியாகுது, 81 மார்க் கொடுக்குறாங்கனாலும் நாம் வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிலிட்டி வந்து கிடையாது. நிறைய லாஸ்ட்டாக நடந்த tet exam paper வந்து பார்த்துருப்பீங்க ரிசல்ட்டு. ஓகேங்களா? நிறைய பேர் 81, 80 மார்க்கில் எடுத்திருப்பாங்க. ப்ளஸ் வந்து அவங்களால என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த 2 மார்க் இல்லாதனால அவங்க எலிஜிபிலிட்டி வாங்கலை. ஸோ 82 தான் நமக்கு எலிஜிபிலிட்டி மார்க்கு. கண்டிப்பாக 82 மார்க் எடுத்தால் மட்டும் தான் நம்ம எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்டே கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிக்கணும். ஸோ இதை பற்றி நிறைய பேர் வந்து ஒரு டவுட் வந்து இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி படிக்கிறது, எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த டிஎன் teacher eligibility test பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 5 சப்ஜெக்ட் வந்து இருக்குது. ஓகேங்களா? 5 சப்ஜெக்ட் வந்து இருக்குது. ஸோ அந்த 5 சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தமிழ், ரெண்டாவது வந்து இங்கிலீஷு, தேர்டு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ். ஓகேங்களா? ஃபோர்த்து சயின்ஸு, ப்ளஸ் வந்து ஃபிஃப்த்தாக இருக்கக்கூடியது, கடைசியாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சைக்காலஜி வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதே வந்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அவங்களுக்கு மேக்ஸ் வராமல் சோசியல் சயின்ஸ் வரும், இன்க்ளூடிங் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா காமனாக இருக்கக்கூடிய சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடியது. ஸோ இந்த 5 சப்ஜெக்ட்லேருந்து தான் நமக்கு எவ்வளோ மார்க் கேட்பாங்க, 150 மார்க்ஸ் வந்து கேட்பாங்க. இந்த 150 மார்க்ஸில் கம்பல்சரி நம்ம 82 மார்க்ஸ் வந்து எடுத்தால் மட்டும் தான் எலிஜிபிலிட்டி. இது நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து நம்ம எப்படி சார் இந்த டிஎன் டெட் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணுறது, எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 சப்ஜெக்ட் வந்து நீங்கள் தெளிவாக இருந்தால் மட்டும் தான் நம்மளால் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஒன்று தமிழ், ஓகேங்களா, சப்ஜெக்ட் தமிழ். ரெண்டாவது மேக்ஸ்.
ஸோ தமிழ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கம்பல்சரி 6 to 10 வரைக்கும் நீங்கள் படிச்சிருக்கணும். சம்டைம்ஸ் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, 11th தமிழையும் கொஷின்ஸ் எடுப்பாங்க. அதே மாதிரி 11th தமிழில் சிறப்பு தமிழ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதுவும் கொஞ்சம் படித்து வச்சுக்கணும். ஓகேங்களா? சிறப்பு தமிழ். ஸோ 11th பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொது தமிழ் ஒன்று இருக்கும், சிறப்பு தமிழ் ஒன்று இருக்கும். 2 புக்கு இருக்கும். ரெண்டுமே நீங்கள் வந்து படித்து வச்சுக்கணும். ஏன்னா கொஷின்ஸ் வந்து OMR பேஸ்னால எந்த மாதிரி கொஷின்ஸ் வேணாலும் அவங்க எடுக்கலாம். ஸோ நீங்கள் 6 to 10 வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் வந்து A to Z வந்து தெளிவாக படிக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 11th பொது தமிழ் ப்ளஸ் வந்து சிறப்பு தமிழ் இருக்கும். இந்த ரெண்டுமே மேக்ஸிமம் நீங்கள் கவர் பண்ணி படிச்சுக்கணும். பொது சிறப்பு தமிழ் பொறுத்த வரைக்கும் சில இம்பார்ட்டண்டான பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அது மட்டும் பார்த்தா போதுமானது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 17 கீழ்கணக்கு நூல்கள்னா என்ன, 8 தொகை நூல்கள்னா என்ன, அதனுடைய ஆசிரியர்கள் யார், அறநூல்கள்னா என்ன, இந்த மாதிரி சில டாபிக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆழ்வார் பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி டாபிக்ஸ் தான் சிறப்பு தமிழ் இருக்குது. நீங்கள் அதுவும் படிச்சுக்கணும். ஏன்னா கொஷின்ஸ் வந்து லாஸ்ட் டைமில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ 6 to 10 வரைக்கும் கம்பல்சரி A to Z வந்து தெளிவாக படிச்சிருங்க. அதே மாதிரி 11th பொது தமிழும் சிறப்பு தமிழும் முக்கியமானது, கொஷின்ஸ் வந்து எதிர்பார்க்கப்படும். ஓகேங்களா? அடுத்தது மேக்ஸ். ஸோ மேக்ஸ் வேறு வழியே கிடையாது. நீங்கள் 6 to 10 maths கண்டிப்பாக படிக்கணும். ஸோ இதெல்லாம் எங்களுக்கு நல்லாவே தெரியும் சார். 6 to 10 வரைக்கும் படிக்கிறது பெரிய விஷயமா, 6 to 10 வரைக்கும் மேக்ஸ் பார்க்கறது பெரிய விஷயமா, இது எப்படி படிக்கிறது இதுதான் நம்ம வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ. 6 to 10 வரைக்கும் நம்ம படிச்சிருவோம். 6 to 10 வரைக்கும் இருக்கக்கூடிய மேக்ஸு, சயின்ஸு, சோசியல் சயின்ஸ்லாம் படிப்போம். ஆனால் இது எப்படி சார் படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு தமிழும் மேக்ஸுங்கிறது ஒரு முக்கியமான சப்ஜெக்ட்டு. இது கண்டினியூஸாக வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? வெறும் 30 நாளில் இருந்தால் மட்டுமே போதும். வெறும் 30 நாளில் நீங்கள் தமிழ் வந்து ஈஸியாக கவர் பண்ண முடியும். எவ்ரிடே வந்து 3 ஹவர்ஸ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா தமிழ் வந்து ஈஸியாக கவர் பண்ண முடியும். ஸோ அதை பற்றி நான் கிளியராக சொல்கிறேன். இப்போ வந்து 6th தமிழே நீங்கள் எடுத்துக்கங்க. ஓகேங்களா? 6th தமிழை நமக்கு டேர்ம் வைஸில் கொடுத்துருப்பாங்க. மொத்தமாக 9 யூனிட் இருக்குது. ஸோ டேர்ம் வைஸில் எடுக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா 3 3 யூனிட்டாக பிரியும். ஃபஸ்ட் டே நீங்கள் என்ன பண்ணுங்கள், 6th தமிழில் ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கக்கூடிய ஒரு 3 யூனிட் வந்து படிங்க. இதுக்கே வந்து புதுசாக படிக்கிறீங்க, இப்போ தான் சார் நான் படிக்கவே ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு 2 ஹவர்ஸ்லேருந்து 3 ஹவர்ஸ் ஆகும். ஏன்னா அவ்வளோ கண்டென்ட் இருக்கும். இது ஃபஸ்ட்டு டே வந்து ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு டே இந்த 3 யூனிட் மட்டும் படிங்க. இதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா, என்ன படிச்சிங்க அப்படின்னு சொல்லி ஜஸ்ட்டு ரீகால் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு டே இது மட்டும் பண்ணுங்க. ஓகேங்களா? செகண்ட் டே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஃபஸ்ட்டு டே நம்ம பண்ண போகிறோம். அதே மாதிரி செகண்ட் டே, ஓகேங்களா? அடுத்த நாள் ரெண்டாவது நாளில் ஏற்கனவே படித்த ஃபஸ்ட்டு டேயில் நம்ம படித்த 3 யூனிட் இருக்கு இல்லையா, அந்த 3 யூனிட்டும் ரிவிஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டேயில் ரெண்டாவது டேர்மில் இருக்கக்கூடிய 3 யூனிட் வந்து படிங்க. ஸோ மொத்தமாக நம்ம என்ன பண்ணிடுவோம்னா ஃபஸ்ட்டு 2 நாள்லேயே வந்து 6 யூனிட் வந்து கவர் பண்ணிடுவோம். அதே மாதிரி தேர்ட் அடுத்த நாள் மூணாவது நாளில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா லாஸ்ட் டேர்மில் இருக்கக்கூடிய 3 யூனிட் வந்து படிப்போம். இந்த 3 யூனிட் படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு 2 யூனிட்டில் இருக்கக்கூடிய அந்த ஃபஸ்ட்டு 2 டேர்மில் இருக்கக்கூடிய 6 யூனிட்டும் வந்து ரிவிஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மூணாவது யூனிட் வந்து படிக்கணும். நீங்கள் வந்து நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழுங்கிறது பெரிய ஒரு கடல் மாதிரி. நீங்கள் ரிப்பீட்டடாக படித்து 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 பார்த்தா மட்டும்தான் நமக்கு ஞாபகம் வரும். ஒன்ஸ் நீங்கள் படிச்சுட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் தமிழ் புக் எடுக்கும்போது புதுசாக தான் இருக்கும். ஓகேங்களா? இது 100% நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ஸோ தயவு செஞ்சு தமிழ் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய எபிலிட்டி பொறுத்து, ஓகேங்களா? ஸோ இல்லை சார் ஒரு நாளைக்கு நான் 4 யூனிட் கூட படிப்பேன், ஒரு நாளைக்கு 5 யூனிட் கூட படிப்பேன் அப்படின்னாலும் படிங்க, தப்பவே கிடையாது. மேக்ஸிமம் பாசிபிலிட்டி, ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு படிச்சுட்டு இருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பொருந்தும், ஓகேங்களா? இப்போ 3 3 யூனிட்டாக படிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு 3 டேஸில் நம்ம வந்து 6வது தமிழ் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஃபஸ்ட்டு டே வந்து ஃபஸ்ட்டு 3 யூனிட் வந்து படிங்க. அதுக்கப்புறமா செகண்ட் டே வரும்போது ஃபஸ்ட்டு டே படித்ததை ரிவிஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செகண்ட் டே வந்து படிங்க. தேர்ட் டே வரும்போதும் ஃபஸ்ட்டு 2 டேஸ் நீங்கள் என்ன படிச்சிங்களோ அதை வந்து ரிவிஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் படிக்கணும். ஸோ இதுதான் வந்து ப்ராக்டிஸ். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா 7th Tamil, ஓகேங்களா? 7th Tamil நமக்கு மேக்ஸிமம் 9 யூனிட் வந்து இருக்கும். 8th Tamil 9 unit வந்து இருக்கும். 9th தமிழையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9 யூனிட் வந்து இருக்கும். அதே மாதிரி 10th தமிழையும் 9 யூனிட் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் படிச்சிங்கன்னா வெறும் 30 நாள்ல இருந்து 40 நாளுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ண முடியும்னா எவ்ரிடே 3 ஹவர்ஸ் இருந்தால் மட்டும் போதும். உங்களால் இத்தனை, அதாவது 6வதுலேருந்து 10வது வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் வந்து ஈஸியாக கவர் பண்ண முடியும், ஓகேங்களா? நான் வந்து ஃபுல் டே வந்து படிங்க அப்படின்னு சொல்ல, எவ்ரிடே வந்து ஒரு 3 ஹவர்ஸ் வந்து நீங்கள் கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக வந்து இத்தனை சப்ஜெக்ட்டு நம்ம கவர் பண்ண முடியும். 6வதுலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் வந்து ஈஸியாக கவர் பண்ண முடியும். இதில் இருக்கக்கூடிய தாரக மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரிப்பீட்டடாக நம்ம படிக்கணும். ஸோ அதுக்காக தான் மெயினாக நான் சொல்ல வந்தேன். இந்த மாதிரி நீங்கள் பிரிச்சுக்கிட்டீங்க, டேர்ம் வைஸில் வந்து பிரிச்சுக்கிட்டீங்க, இல்லை 3 3 யூனிட்டாக படிக்கிறீங்கன்னா 3 டேஸில் ஒரு புக்கை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும். நீங்கள் படித்ததை மறுபடியும் வந்து என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா ரிவிஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் புதுசாக ஒரு யூனிட் வந்து படிக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வந்து தமிழ் வந்து எப்பயுமே மறக்காது. இதுதான் வந்து தமிழ் படிக்கக்கூடிய ஒரு மெத்தேடு. இந்த மாதிரி படிச்சீங்கன்னா 30லேருந்து 40 நாளுக்குள்ளே நம்ம ஈஸியாக கவர் பண்ண முடியும். இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தமிழ்லேயே 30 மார்க் எடுத்துட்டீங்க, மேக்ஸில் ஓரளவுக்கு 25 மார்க் மேலே எடுத்துட்டிங்கன்னா நமக்கு ஸ்கோரிங் மார்க் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதுக்காக தான் தமிழும் மேக்ஸும் வந்து ஃபஸ்ட்டு படிங்க. ஏன்னா நீங்கள் தமிழும் மேக்ஸு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புக்கில் என்னவா இருக்கோ அதை அப்படியே தூக்கி அப்படியே கேட்டுருவாங்க. ஓகேங்களா? ஈஸியாக வந்து நம்ம பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க தமிழும் மேக்ஸும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் தமிழ் வந்து ஃபஸ்ட்டு படிங்க அப்படின்னு சொல்கிறேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, சப்போஸ் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து தமிழ் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா கூட நீங்கள் மேக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை சார் நான் வீட்டில் தான் இருக்கிறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் 1 பேப்பர் 2க்காக தான் படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து மார்னிங் ஒரு 3 ஹவர்ஸ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிங்க. அதே மாதிரி ஈவினிங் வந்து என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்க டைமில், ஓகேங்களா, 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய மேக்ஸ் வந்து நம்ம பார்க்கணும். இது வந்து நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் ஒரு நாள் வந்து நான் 6ஆம் வகுப்பு ஃபுல்லாகவே படிச்சிட்றேன் அப்படி படிக்காதீங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி படிக்காதீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். இப்போ 6ஆம் வகுப்பில் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அன்றாட வாழ்வியல், அதாவது அப்ளிகேஷன் மேக்ஸ்ன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ளிகேஷன் மேக்ஸ்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க. அப்ளிகேஷன் மேக்ஸ்னு ஒன்று இருக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷன் மேக்ஸ் வந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு 7வது மேக்ஸ்லேயும் கொடுத்துருப்பாங்க, 8வதுலேயும் வந்து அப்ளிகேஷன் மேக்ஸ் வந்து இருக்கும், 9வதுலேயும் அப்ளிகேஷன் மேக்ஸ் வந்து இருக்கும், 10வதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் மேக்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே கண்டினியூஸாக வந்து 6வதுல நீங்கள் என்ன மேக்ஸ் படிக்கிறீங்களோ அதனுடைய கண்டினியூஸ் என்ன பண்ணியிருப்பாங்க கேட்டிங்கன்னா 10ஆம் வகுப்பு வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த ஒரு டாபிக் நீங்கள் எடுத்துட்டீங்க, இந்த அப்ளிகேஷன் மேக்ஸ் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மேக்ஸ் சப்ஜெக்டில் கடைசி யூனிட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இது முக்கியமான யூனிட்டு, இதில் கொஷின்ஸ் வந்து எடுப்பாங்க. ஓகேங்களா? நிகழ்தகவுனா என்ன, பகடைனா என்ன, இந்த மாதிரி கேட்பாங்க. ப்ளஸ் வந்து டயக்ராம் கொடுத்துட்டு அதில் வந்து எத்தனை முக்கோணம் இருக்குது, எத்தனை செவ்வகம் இருக்குது, இந்த மாதிரி வரக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே அப்ளிகேஷன் மேக்ஸு. இது 6வதுலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் கண்டினியூஸாக இருக்கும். இப்படி தான் நீங்கள் படிக்கணும். ஒரே நாளில் நீங்கள் 6ஆம் வகுப்பு வந்து படிக்காதீங்க. 6ஆம் வகுப்பில் ஏதோ ஒரு டாபிக் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அந்த டாபிக் கண்டினியூஸ் வந்து 7வது மேக்ஸில் வந்து இருக்கும், அதனுடைய கண்டினியூஸ் வந்து 8வது மேக்ஸில் இருக்கும். ஸோ இப்படி லைன் பை லைனாக நீங்கள் படித்தா தான் மேக்ஸ் வந்து உங்களுக்கு புரியும். மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸு தவிர மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து மேக்ஸ் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது முக்கியமானது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெஷர்மெண்ட் டாபிக் வந்து பார்த்துருப்பீங்க, அதாவது அளவியல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அளவியல் வந்து பேசிக் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா 6வது அளவியலில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதனுடைய கண்டினியூஸு 7வது மேக்ஸில் வந்து இருக்கும், 8வது மேக்ஸ் வந்து இருக்கும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9வது மேக்ஸில் வந்து இருக்கும். இப்படி தான் நீங்கள் படிக்கணும். அளவியல்னு எடுத்துக்கிட்டாவே இந்த 6வதுலேருந்து 10வது மேக்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய அளவியல் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும். அதேமாதிரி சார் நான் புக்கு வச்சுருக்கிறேன், புக்கு இருந்தால் புக்கிலே பார்த்துக்கலாமான்னா தயவு செஞ்சு அப்படிலாம் பண்ணாதீங்க. புக்கு இருந்தாலும் நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிக்கணும். ஓகேங்களா? நீங்கள் தமிழ் படிக்கிறீங்க, சைக்காலஜி படிக்கிறீங்க, இல்லை சயின்ஸ் படிக்கிறீங்க, இல்லை மேக்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஷார்ட்கட்டில் நோட்ஸ் வந்து எழுதணும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த அளவியல் அப்படின்னு சொல்கிறேன்னா நீங்கள் 6லேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் ஒரு A4 ஷீட்டில் நீங்கள் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஃபார்முலா மெத்தடில் எழுதி வச்சுக்கணும். ப்ளஸ் வந்து எடுத்துக்காட்டு கணக்கு என்ன இருக்குது, பயிற்சி கணக்கு என்ன இருக்குது, அதெல்லாம் நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கு உண்டான ப்ராப்ளம் சால்விங் வந்து நீங்கள் பண்ணி வச்சுருக்கணும். ஓகேங்களா? ஒர்க் ஷீட் மாதிரி எடுத்துகிட்டு நீங்களே வந்து ஓனாக அதுக்கு உண்டான சொல்யூஷன்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கணும். இப்படி தான் வந்து நீங்கள் மேக்ஸ் வந்து படிக்கணும். ஸோ அதுக்காக தான் மேக்ஸ் வந்து நான் சொல்கிறேன். தமிழ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிளியராக இருக்கும். மேக்ஸு வந்து எப்படி படிக்கணும் நான் சொல்லியிருப்பேன். அப்ளிகேஷன் மேக்ஸ் எடுத்திங்கன்னா 6வதுலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் ஒரே சாப்டர் கடைசி யூனிட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி அளவியலை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 6வதுலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அளவியலை வந்து கம்ப்ளீட் பண்ணு. இப்படி ஒன் பை ஒன்னாக கம்ப்ளீட் பண்ணால் தான் நமக்கு புரியும். இதுவே இயற்கணிதம், ஏன்னா முக்கியமான ஒரு டாபிக்னு வச்சுங்க. இயற்கணிதோட பேசிக் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி 6வதுலேருந்து நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா 10ஆம் வகுப்பு வரையும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டைரெக்டாக 10ஆம் வகுப்பு படிச்சிங்கன்னா புரியாது. 6ஆம் வகுப்பு படிச்சுட்டு அதுலேருந்து கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் இன்க்ரீஸ் பண்ணி 7ஆம் வகுப்பில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை படிச்சுட்டு அதை ஒன் பை ஒன்னாக படிக்கும்போது தான் நமக்கு என்ன ஆகும்னா 10ஆம் வகுப்பு வரும்போது ஓ இது இப்படி தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு ஈஸியாக புரியும். ஸோ மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய மேக்ஸில் இருந்து 10ஆம் வகுப்பு இருக்கக்கூடிய மேக்ஸ் வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸாக வந்து படிக்கணும். ஏதோ ஒரு டாபிக் வந்து சூஸ் பண்ணிக்கிங்க. சூஸ் பண்ண டாப்பிக்கை 6வதுலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். அந்த டாபிக் மட்டும் கம்ப்ளீட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஏன்னா 9 யூனிட்டோ 10 யூனிட்டோ என்னமோ கொடுத்துருப்பாங்க மேக்ஸ் பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அது ஒன் பை ஒன்னாக கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வாங்க. இப்படி தான் நீங்கள் படிக்கணும். ஆனால் தமிழ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 6வது ஸ்டார்ட் பண்ணலாம், 7வது ஸ்டார்ட் பண்ணலாம், அதில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் வந்து இருக்காது. ஓகேங்களா? ஆனால் மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 6வதுல ஸ்டார்ட் பண்ணால் தான் 10ஆம் வகுப்பு மேக்ஸ் படிக்கும்போது இல்லை 8ஆம் வகுப்பு மேக்ஸ் படிக்கும்போது நமக்கு புரியும். ஏன்னா பேசிக்கே அங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? கொஷின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ்லாம் கேட்க மாட்டாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு கண்டென்ட் அதிகமாக இருக்கும். சிம்பிள் கொஷினாக தான் இருக்கும். நம்ம பார்க்காம போயிட்டு அப்படின்னா அது யோசனை பண்ணி நம்மளால் ஆன்சர் கூட பண்ண முடியாது. அந்த அளவுக்கு கொஷின்ஸ்லாம் இருக்குது 6வது மேக்ஸில். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தமிழ் பொறுத்த வரைக்கும் 6 to 10 வரைக்கும் நீங்கள் எப்படி படிக்கணும்னு நம்ம சொல்லியிருப்பேன். வெறும் 30 நாளில் பெர் டேயில் 3 ஹவர்ஸ் இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். மேக்ஸும் வந்து நீங்கள் இப்படி தான் படிக்கணும். இப்படி படித்தா தான் ரெண்டுமே நம்ம நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருங்க. ஸோ மற்ற சப்ஜெக்டில் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இங்கிலீஷ் மேஜர் இருக்கிறவங்களுக்கு இங்கிலீஷ் வந்து ப்ராப்ளம் வந்து இருக்காது. ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் மேஜர் இருக்கிறவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. சப்போஸ் நான் இங்கிலீஷ் மேஜர் இல்லை சார் அப்படின்னு நினைக்கிறீங்க, நீங்கள் 8வது இங்கிலீஷ் இருக்கு இல்லையா, 8வது இங்கிலீஷ் இருக்கும். ஸோ இந்த 8வது இங்கிலீஷில் இருக்கக்கூடிய அத்தனை கிராமரும் படிச்சிருங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து இந்த 8வது இங்கிலீஷ் வந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. 8வது இங்கிலீஷில் இருக்கக்கூடிய அத்தனை கிராமர்ஸும் வந்து படிச்சுங்க. சப்போஸ் முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு 8வது இங்கிலீஷுக்கு உண்டான கைடு வந்து ஒன்று வாங்கிக்கிங்க. ஏன்னா அதில் வந்து நிறைய ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். ஏன்னா புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சில எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பாங்க, சில கொஷின்ஸ் நாமளே ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்காக சொல்ல வரேன். நீங்கள் இங்கிலீஷ் மேஜர் இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு படிக்கக்கூடியது, அதாவது நீங்கள் இங்கிலீஷ் மேஜர் இல்லை அப்படின்னா மற்ற மேஜர் பர்சன்ஸ் எல்லாமே என்ன பண்ணுங்கள், 8வது இங்கிலீஷ் புக்கில் ஃபுல்லாக கிராமர் வந்து தெளிவாக படிங்க. அதுலேருந்து தான் உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து மேக்ஸிமம் கேட்பாங்க, ஈஸியாக வந்து நம்ம எடுக்க முடியும். அதே மாதிரி தான் நீங்கள் சயின்ஸுக்கு அதே மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். எப்படி நான் மேக்ஸுக்கு சொன்னனோ அதே மாதிரி தான் சயின்ஸ்லேயே வந்து அளவியல் அப்படின்னு சொல்லி மெஷர்மெண்ட் டாபிக்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த யூனிட் வந்து 11ஆம் வகுப்பு வரைக்கும் கண்டினியூஸாக வந்து நமக்கு இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் புக்கு எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். தயவு செஞ்சு புக்கு இருக்குது, புக்லேயே நான் படிச்சுக்கிறேன் சார் அப்படின்னு படிக்காதீங்க. நீங்கள் நோட்ஸ் எழுதி தான் படிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணும்போது ஈஸியாக வந்து இருக்கும். ரிப்பீட்டடாக படித்தா மட்டும் தான் நமக்கு வந்து ஞாபகம் வரும். ஓகேங்களா? ஒன்ஸ் படிச்சுட்டு விட்டுட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். நான் இங்கிலீஷுக்கும் சயின்ஸுக்கும் இன்னொரு வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மேக்ஸுக்கு நான் எப்படி படிக்கணும்னு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? இதுலேருந்து உங்களுக்கு பேசிக் ஐடியா கிடைச்சிருக்கும். இங்கிலீஷு ப்ளஸ் வந்து சயின்ஸுக்கு வந்து நான் வந்து சில இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதுதான் படிச்சுட்டு போகணும். ஏன்னா அதுலேருந்து தான் கொஷின்ஸ் வரும். அந்த டாபிக்ஸை நம்ம சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்கமிங் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.